ஹாய் நண்பா நண்பீஸ், என்னடா இவன் புது புது கலெக்ஷனாக வச்சிருக்காங்கன்னு பாக்குறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த பொங்கலுக்கு நம்ம வருஷா ரெடிமேட்ல சும்மா ட்ரெண்டிங்கான சட்டை இறக்கி வச்சிருக்காங்க. நீங்க வேணா வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நம்ம பேர் சொல்லிட்டு வாங்குனீங்கன்னா இன்னும் டென் பர்சன்டேஜ் கம்மியாக தருவாங்க.
என்னது நாலு ஜீன் சாக்ஸ் வெறும் ட்ரிபிள் நைனா அப்படின்னு சொல்லிட்டு போன இடம் தாங்க நம்ம வருஷா ரெடிமேட். என்ன ப்ரோ நாலு ஜீன் சாக்ஸ் வெறும் ட்ரிபிள் நைன் போட்டிருக்கீங்க? அட ஆமா ப்ரோன்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. கலெக்ஷன் வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு கேட்டேன். டபுள் பாக்கெட் நாலு ஷர்ட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் தான் சொன்னாரு. ப்ரோ இந்த பாக்ஸர் சாக்ஸ்ல எவ்வளோன்னு கேட்டேன். ப்ரோ பாக்ஸர் சாக்ஸ் அஞ்சு சாக்ஸ் வெறும் ட்ரிபிள் நைன் சொன்னாங்க. நான் நானே ஷாக் ஆயிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டை கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. நான் எவ்வளோன்னு சொல்லவே மாட்டேன், ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா செம்ம சர்ப்ரைஸ் ஆவீங்க. அதுக்கப்புறம் டெடி ஷர்ட்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. என்ன ப்ரோ இது மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. பேண்ட்டுக்கும் ஆஃபர் உண்டு. ஒரு பேண்ட் எடுத்தா சிக்ஸ் ஹண்ட்ரடு, மூணு பேண்ட் எடுத்தா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஷ்டி கட்டுறதுக்குன்னு ஒரு சட்டை இருந்துச்சு. சும்மா லுக்காக இருந்துச்சுங்க. சும்மா டீசெண்டாகவும் இருக்கும், பயங்கரமாகவும் இருக்கும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்ம பேர் சொல்லிட்டு நீங்களும் உடனே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. பாய் பாய்.